அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில மாதங்களாக டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் மனக்கசப்புகள் இருந்து வந்தன. அது தமிழக அரசியலில் ஒரு புயலை கிளப்பியது. கடந்த சில நாட்களாக அமைதியாக இருந்த நிலையில் இப்போது பெரிய பூகம்பம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. அது குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். டாக்டர் ராமதாஸ் ஜூலை இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மருத்துவ படிப்பு முடித்து மருத்துவராகிறார். அதே ஆண்டில் சரஸ்வதி என்பவரை திருமணம் செய்து கொள்கிறார். அதன் பிறகு மூன்று ஆண்டுகளாக திண்டிவனத்தில் உள்ள ஒரு அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவராக பணியாற்றுகிறார். பின்னர் தனியாக கிளினிக் ஒன்றை தொடங்குகிறார். மூன்று ரூபாய் டாக்டர் என்று பெயரும் வாங்குகிறார். அந்த கிளினிக்கில் செவிலியாக சுசிலா என்பவர் வந்து சேர்கிறார். அப்போதுதான் அங்கு பணியாற்றி வந்த சுசிலா என்னும் அந்த நர்ஸை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இரண்டாவதாக திருமணம் செய்து துணைவியாக ஏற்றுக்கொள்கிறார். கிட்டத்தட்ட இந்த திருமணத்தை ஐம்பது ஆண்டுகள் யாருக்கும் தெரியாமல் மறைத்தே வந்துள்ளார். இது குறித்து டாக்டர் ராமதாஸோடு உடனிருந்து பின்பு கருத்து வேறுபாட்டால் பிரிந்த சி என் ராமமூர்த்தி என்பவர் பல யூடியூப் சேனல்களில் சுசிலா பற்றி கூறியிருந்தார். ஆனால் இதையெல்லாம் பார்த்த பொதுமக்கள் அரசியலுக்காக அவர் அவதூறுகளை வாரி இறைக்கிறார் என்றே கருதி வந்தனர். ஆனால் அவர் சொன்னது உண்மை என்பது இப்போது நிரூபிக்கப்பட்டுள்ளது. அன்புமணிக்கும் இவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனை முதலில் கட்சி பிரச்சனையாக பார்த்தாலும் இப்போதுதான் தெரிகிறது அது குடும்ப பிரச்சனை. அதாவது டாக்டர் ராமதாஸ் சுசிலாவின் பேச்சை கேட்டுக்கொண்டு கட்சியில் சில முடிவுகளை எடுப்பதனால் இதை பிடிக்காத அன்புமணி தந்தையின் போக்கில் முரண்பாடு ஏற்பட்டு தந்தையை எதிர்த்து தனி ஆவர்த்தனம் செய்ய தொடங்கினார். தமிழ் தேசியவாதிகளில் பெரும்பாலானோர் ஒரு மனைவியோடு உத்தமர்களாக வாழ்ந்தார்கள். சி ப ஆதித்தனார், மா பொ சிவஞானம், கி ஆ பெ விஸ்வநாதம் போன்றவர்களை அதற்கு சான்றாக காட்டலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் தமிழ் தேசியவாதியாக தன்னை காட்டிக்கொண்டாலும் ஒரு மனைவியோடு வாழ்ந்த உத்தமர் என்றே இது நாள் வரை மக்கள் எண்ணி வந்தனர். ஆனால் அவர் திராவிடர் பாணியில் இரண்டு மனைவியை திருமணம் செய்து கொண்டது இப்போது வெளிவரவே பா.ம.க தொண்டர்களே சிலர் முகம் சுளிக்கிறார்கள். இது தனிப்பட்ட பிரச்சனை என்று கடந்து செல்லலாம் என்றாலும் ஒரு தலைவன் என்பவன் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக, தூய்மையானவனாக, நெறி பிறழாதவனாக, அடுத்தவருக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். அவனே நல்ல தலைவன். திராவிட இயக்கத்தில் குறிப்பாக திமுகவில் பார்த்தால் கலைஞர் கருணாநிதி, பேராசிரியர் அன்பழகன், காளிமுத்து போன்றோரெல்லாம் இரண்டு திருமணங்களை செய்தவர்கள்.
இன்னும் அதுபோல் திமுகவில் இரண்டு திருமணங்களை செய்து கொண்டு வாழ்க்கை நடத்தியவர்கள் நிறைய பேர் உண்டு. சட்டத்துக்கு புறம்பான அந்த திருமண உறவு முறைகளுக்கு கூட அழகான பெயர்களை வைப்பார்கள். மனைவி என்பார்கள், துணைவி என்பார்கள், இணைவி என்பார்கள். அந்த வரிசையில் டாக்டர் ராமதாசும் சேர்ந்திருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு நாடக காதல் என்று காதல் திருமணத்தை கொச்சைப்படுத்தி தனியாக சமுதாய அமைப்புகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு அமைப்பை தொடங்கினார். அப்பொழுது இந்த காதல் திருமணங்களுக்கு மிகவும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார். ஆனால் அவரே சாதி மாறி காதலித்து, அதாவது அவரது பாணியில் சொல்வதென்றால் நாடக காதலால் ஈர்க்கப்பட்டு அவரே சுசிலாவை திருமணம் செய்துள்ளார். நாடக காதலால் ஈர்க்கப்பட்ட ஒருவர் இன்னொரு பிரிவினரை பார்த்து நாடக காதல் என்றெல்லாம் சொல்லி வந்தது ஒரு ஏமாற்றாகவே பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.